இதுல எதுதா வேணும் இதுல ஒண்ணு ஒண்ணு இதுல ஒண்ணு ஒண்ணு அப்ப கிளாஸ் தான் எடுக்கணும் இதுல காசு போடாம எடுக்க முடியாது ஏதாவது ஒன்னு கேடு இது வேணா எடுக்க ஐயா ஆ

ஓ நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிருவேன் பண்ண ஊருக்கு கொண்டு போன எதுக்கு பாதி வேலைக்கு வித்துடலாம்ல ஊருக்கு இது சிங்கப்பூர் ஒரு பொருளை ஒரு தடவை யூஸ் பண்ணா மறு தடவை யூஸ் பண்ண கூடாது ஒரு தடவை யூஸ் பண்ணணும் அதை கீழே போட்டணும் அப்படியா இத முதவே சொல்ல வேண்டியதானே அண்ணா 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 இந்த ஊரு டீ நல்லா இருக்கு வாங்கி குடுங்க நான் குடிக்கறேன். ஏண்டா இப்பதான் நான் உனக்கு கூல்ரிங் வாங்கி கொடுத்தேன். அது உள்ள போச்சே. உள்ள போறா வெளியில போய் கக்கிட்டு வா. ஆமா கத்துவேன். கத்து. டேய். இறர வாங்கி தரேன். ஒரு டீ போடப்பா உன்னை எல்லாம் கூட்டிட்டு வரும்போது அப்படியே கடல்ல புடிச்சு தள்ளி விட்டுட்டு வந்திருக்கணும். ஆ உன்ன ஊருக்கு போறேங்க. எங்க சார்? நீங்க என்ன சாப்பிடுவீங்க சார்? நீ சாப்பிடு. ஆ

ஒரு தடவை இந்த பல்ல உபயோகப்படுத்தினா மறு தடவை இதை பிடிக்க வெளியே இருந்துச்சு நான் டப்பாவை சொன்னேன் நீ ஏன்டா கிளாஸ் ஓடிச்சேன் முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று பேசக்கூடாது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு ஓ பழவன் பேசுறது அல்லையா முதல்ல நான் யார் தெரியுமா அவனை கேட்டுப்பா நான் பெரிய மந்திரவாதி என்ன போலீஸ்ல பிடிச்சி கொடுத்து ஐநூறு டாலர் ஃபைன் ஐநூறு டாலர் எவ்வளவு தெரியுமா நம்ம ஒரு பணத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் கட்ட முடியும் போனால போலீஸுக்கு எல்லாம் நாங்கள் பயப்படல ஆனா இந்த ஐநூறு டாலர் சொன்னீங்களே

என்ன வெச்சிருக்க சாப்பிடுறதுக்கு அப்ப மாமக்கான் ஆ சத்தியமா உங்க பாட்ட மாக்கான்டா இப்ப நீ ஒத்துக்கறியா சும்மா இருக்கنا சரி என்ன சாப்பிடுற இதுல ஒண்ணு தொடுங்க அப்ப மீன் தான் அப்ப மீனுனா இப்ப மீன் வேண்டாமா இப்ப மீன் தானே மீன் மீன் இல்ல இந்த தண்ணுக்குள்ள இப்படி இப்படி எல்லாம் போகுமே ஓ இக்கான் நண்டா நண்டு இல்ல மீன் இக்கான் ஆ அதான் போய் கொண்டா ஐயோ

பில் தனி தனியா சேர்த்து என்னடா அது பொம்பளை தமிழ் பேசுது எனக்கு தமிழ் நல்லா பேச வரும் உனக்கு எப்படி தமிழ் தெரியும் உங்க ஊர்ல இங்க வந்து வேலை செய்யலையா அந்த மாதிரி நானும் உங்க ஊர்ல வந்து வேலை செஞ்சிருக்கேன் அங்க எங்க உளுந்தூர் பேட்டை உளுந்தூர் பேட்டையில என்ன வேலை முட்டை தோசை போட்டு இருந்தேன் அப்படியா அம்மா முட்டை தோசை உனக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைச்சிட்டேன் கோச்சகாதம்மா இனிமே எங்க போனாலும் யாரையும் தமிழ்ல திட்டாதீங்க ஏன்னா உலகம் முழுவதும் தமிழ் நல்ல பரவி இருக்கு இந்த உலகத்துல தமிழ் ஒண்ணே தவிர வேற பாஷையே நமக்கு தெரியாது அப்படியே வேற எவனா திட்டணும்னா புதுசா நாமளா ஒரு பாஷை கண்டுபிடிச்சாதான் எப்படி ஏ கொய்யா போறா போறா சொய்யமே மியா மகே அட போடா பறரா சச்சா சொய்யமே இந்த சிங்கப்பூர்ல உன் தொல்லை தாங்க முடியல ஊருக்கு போறேன்னு நான் வெட்டி விட போறேன் அப்படியே இத புடிங்க ஏ இதையும் புடிங்க ஊருக்கு போய் நானே வெட்டிக்கலாம்ன்றேன் என்ன முடியவா அதுலனே மெட்ராஸ் போய் சினிமாவுல குதிச்சற போறேன்

இந்த மூஞ்சிக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா மாட்டாங்கிறது எனக்கு தெரியாது ஆனா அவங்க ஒத்துக்கிற மாதிரி ஒரு நல்ல மூஞ்சா மாத்திடுவோமா அப்படியே ஆமா வா வா அப்படியே கைய கட்டிட்டு உட்காரு ஸ்ரீதேவி ஜெயமாலினி ஒரு நல்ல முகமா வா ஜெய் நல்ல முகம்டா ஏய்

உன்னை பார்த்து மத்தவங்க திருந்தணும் புரிஞ்சுதா மாண்டையா புரிஞ்சது இனிமே செய்ய மாட்டேன் குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க வாடா அண்ணே ஒரு ஜட்டியாவது வாங்கி கொடுக்க பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க அதெல்லாம் ஒண்ணு நினைக்க மாட்டாங்க பேசாம வா அந்த பொம்பளை எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்கண்ணே பொம்பளைங்க தானே பார்த்தா பாத்துட்டு போட்டோம் எனக்கு என்ன உங்களுக்கு என்ன அமனம் வர்றது நாள் இல்ல மாடையா கடைசியா சரி மாத்த போறீங்களா இல்லையா ஏற்கனவே கை நீளமா இருக்கு ஏடா ஓடமா பேசுனேன் உன இங்க பிச்சை எடுத்துட்டு நான் இந்தியாவுக்கு போய்டுவேன் ஜாக்கிரதை ஓஹோ இந்தியாவுக்கு போயிருவீங்களா ஜெயிலுக்கு தான் போவீங்க ஏன்னா உங்க பாஸ்போர்ட் ஏன் கையில சவுக்கடி வெட்டி சாவீங்க என்ன சொல்றீங்க ஓ அப்படி ஒரு சைத்திட்டம் போட்டு வச்சிருக்கே நீ ஆமா அதில் நான் மாட்டிக்குவேனா அப்பா நான் மனுஷனா ஆக்கிடுறேன் சீக்கிரம் ஏ குரங்கு போய் மனுஷனா வா குருவே உங்க கர்பியா உங்க கர்பே வா வாங்க

இந்த சிங்கப்பூர்ல நான் கேட்டா கொடுக்க ஆள் இல்லாம இருக்கு நீ ஏன் கேட்காம இருக்கற அதுக்கெல்லாம் ஒரு நேரம் வரானாமா இதுக்கு ஒரு வலி இருக்கு என்ன வழி நம்ம ஊர் மாதிரி லாரில இருந்து மூட்டை கட்டி இறக்கி சம்பாரிக்கலாம் நினைச்சறாத நம்ம ஏன் மூட்டை தூக்கணும் கையில தொழில் போது அப்படியா கைய நீட்டுங்க ஏன் ரேக பார்க்க போறியா இல்ல அருமையான கை ஏன் கைய பத்தி எனக்கு தெரியாதா நீங்க அப்படியே வாங்க டேய் பாக்குற உங்களுக்கு நான் கூட மாதிரி தெரியும்டா அது லாபம் தான் வாங்க அதுவும் லாபம் தான் ஆஹா

இந்த ஊர்ல வந்து பிச்சை எடுத்து அசிங்கப்படுத்திட்டீங்களே அவன் மட்டும் பெரிய மனுஷன் பண்ணி விடலையா என்ன ஆயிருக்கும் தெரியுமா எல்லாம் ஒன்னால வரது நான் காசு கேட்டப்ப கொடுத்தது இப்படி வந்திருக்குமா அது கூட நான் ஒண்ணு செய்யல இவன் கையை நீட்ட சொன்னா நீட்னே எழுத்துட்டு போயிட்டா உங்களை யார் பின்பாடு பட சொன்னது சும்மா ரகம் எடுத்துலயா ஏய் காசு தரலனா அதுக்கு அப்புறம் பண்றதா இந்த பாருங்க நானே வந்த வேளை முடியலன்னு வரதப்பட்டு இருக்கேன் நீங்க எனக்கு உதவி பண்ணலனாலும் ஓத்திரம் என்னமா இருக்கு ஜெயில ஒரு கூல் குடுத்தாங்க பிரமாதமா இருந்துச்சு